படம் கொஞ்சம் இன்டர்வல் இருக்கும், கொஞ்சம் சப்பையாக இருக்குது சார். இன்டர்வல் இருக்கும், அப்படி ஒன்றும் பெருசாக விஷயங்கள் எல்லாம் நடக்காது. இவர் ஏதோ தெரியாது, இவங்க ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிடுமா, ஃபேஸ் இதாகிடுமா, பாம்பேக்கு போகிறேன்றாரு. பாம்பேக்கு ஏன் ஆடிஷனுக்கு போகணும்னு தெரியல. சென்னையில் ஒரு ஆயிரம் இடத்துல ஆடிஷன் நடந்துட்டுருக்கு. அங்கே ஒரு ஒரு அஞ்சு பத்து ஆடிஷனுக்கு போய் வர்ற மாதிரி எல்லாம் காட்டிருக்கணும். அப்போ பாம்பேக்கு போனால் நீங்கள் அப்ளிகேஷன் எல்லாம் ஃபில்அப் பண்ணால் எந்த பாம்பேல எல்லாம் மோஸ்ட்லி ஹிந்தி ஆர் இங்கிலீஷ் தான் ப்ரிஃபர் பண்ணுறாரு. இவர் அங்கே போயிட்டு நான் தமிழில் பேசுகிறேன்றாரு. அதுக்கு மேலே நீங்கள் ஒரு ஆடிஷனுக்கு போகணுன்ட்டு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி வரணும். நீங்கள் என்ன போட்டிருக்கீங்க இந்த கமலா தியேட்டர் போஸ்டரில் என்ன போட்டிருக்கீங்க? கமல்ல போட்டிருக்கீங்க, ரஜினியை போட்டிருக்கீங்க, அமிதாப் பச்சனை போட்டிருக்கீங்க. அந்த அளவுக்கு போட்டிருக்கீங்கன்ட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு நடிக்க தெரியணும், அந்த அளவுக்கு டான்ஸ் பண்ண தெரியணும், அந்த அளவுக்கு கேரக்டர்ஸ் பண்ண தெரியணும். கமல் நடித்த மாதிரி பதினாறு வயசுல நடித்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் தெரியணும், ஆள வந்தான் மாதிரி தெரியணும். இது ரொம்ப கொஞ்சம் அவசரப்பட்டு இதெல்லாம் போட்ட மாதிரி இருக்கு. கடைசியில் மரீனா பீச்சில் கடைசி கட் அவுட்டு உங்களை தான் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க, நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்ட்டு. நீங்கள் அடுத்த சூப்பர் ஸ்டாராக வந்தால் சந்தோஷம்தான், சூப்பர் ஸ்டார் வாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. பட் அவங்கள ஏன் அவ இவன் விட்டுட்டான்றது ரொம்ப லாஜிக்கலாக அவ்வளோ நல்ல பொட்டன்ஷியலான ரீசன் எல்லாம் கொடுக்கல. இன்டர்வல் மேலே கொஞ்சம் கொஞ்சம் கதை சுறுசுறுப்பாக போகிறது. கடைசியில கட் சொல்றாங்க இல்லையா, வெற்றிமாறன் வந்து சொல்றாரு அவனை கூப்பிடுவான்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கடைசியில கட் சொல்லும் போது வெற்றிமாறன் கட் சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் இது ரொம்ப மிக்சடா இருக்கு, யார் பார்க்குறாங்கன்ட்டு சொல்ல முடியாது. ஃபேமிலி லைக் பண்றாங்களா, ஆடிய டூ கே கிட்ஸ் லைக் பண்றாங்களா, சினிமா பீப்புள் லைக் பண்றாங்களான்னு சொல்லவே முடியாது. இன்டர்வல் மேல கொஞ்சம் அழகா போறது, பார்த்து வெயிட் பண்ணி பார்க்கணும்.
பூந்தமல்லி வரைக்கும் ஊர்ல இருந்து, அதாவது ட்ரக்கு தங்கம் அதுதான் போதை கிடையாதுங்க. இந்த சினிமால நடிக்கிறது பெரிய போதை. இதனால பஸ் ஸ்டாண்டு எல்லா இடத்துலையும் கீழே படுத்துக்கிட்டு ஒயின் ஷாப் எல்லா இடத்துலையுமே வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு போறாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன். ஏன்னா நான் கோடமரத்துல பிறந்து வளர்ந்தேன். அவங்களுக்கெல்லாம் இந்த படம் ஒரு பாடமா இருக்கும். நல்ல இடத்துல விளையாடுதுண்ணா. இவன் இல்லைன்னா இந்த படத்துக்கு வேஸ்ட் ஆயிட்டு இருக்கு. இவனோட ஒரு பாட்டு வேற பக்கபலமா இருக்கு. இந்த கண்ணுல தண்ணீர் வந்து அஞ்சாவது ஷோ ஆரம்பி அஞ்சாவது ரீல்ல ஆரம்பிச்சது இன்டர்வல் பிளாக்ஸ் வரைக்கும் வந்தது. அதுக்கப்புறம் இது இன்னும் வெளியே வந்த போல எமோஷன். Thanks.
புதுமுகம்
ஆமா, புதுமுகமா இருந்தாலும் எல்லாம் கதையோட ஒட்டி இருக்காங்க. கதையை நல்லா மிங்கிள் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. சில விஷயங்களை வந்து இளன் வந்து கட்ட விற்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால அதை சொல்ல முடியல. நன்றி.
இளானோட டைரக்ஷன் எப்படி இருக்கு?
வேற லெவலு. ஆனா இன்டர்வல் பிளாக்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் லாக் இருந்தது. ஆனா கதைக்காக தேவைப்பட்டது. ஓகேண்ணா. கவின் வந்து சிங்கிள் ஷாட்ல ஒரு பத்து நிமிஷம் பின்னி படலை எடுத்துட்டான். இது நாள் கை தேர்னா நடிக்கனால கூட நடிக்க முடியாது.
கவின் வந்து அடுத்த தளபதியா மாறுவாரா?
தெரியலண்ணா. ஆனா நல்ல நடிகனா வருவார்.